இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய நாளை ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இந்த நாளை ஆசீர்வதியும். இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதியும். தாகத்தோடு, ஏக்கத்தோடு, கண்ணீரோடு ஆண்டவரே, இன்றைய நாளிலே எங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற மக்கள், தேவையில் இருக்கின்ற மக்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்திலே தருகின்றேன். ஆசீர்வதியும். அவர்களை உம்முடைய அருளாலும் ஆசீராலும் நிரப்பி உம்முடைய பிள்ளைகளாக அவர்களை தொடர்ந்து அன்பு செய்து அவர்களை தேற்றும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை ரோமையர் நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது இறைவார்த்தை. உன் வழிமரபினர் எண்ணற்றவராய் இருப்பர் என்று அவருக்கு சொல்லப்பட்டது. இக்கூற்று நிறைவேறும் என்னும் எதிர்நோக்கு இடம் இல்லாதது போல் தோன்றினாலும் அவர் எதிர்நோக்கினார், தயங்காமல் நம்பினார். ஆகவே அவர் பல மக்கள் இனங்களுக்கு தந்தையானார். இதனுடைய பின்னணி என்ன என்று கேட்கும்போது, ஆபிரகாம் வயதாகி கிழவனாகி தள்ளாடுகின்ற வயதில் இருந்த நேரத்தில், சாராவின் கருப்பை செத்த நேரத்தில், மாதவிடாய் நின்ற நேரத்தில், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு மகனை தந்து உங்களுடைய சந்ததிகளை பெருக்குவார், உங்கள் மூலமாகத்தான் இந்த சந்ததி பெருகும் என்ற செய்தி கிடைக்கின்றது. மிகவும் சிக்கலான சூழலில் தான் இந்த இறை வார்த்தை கிடைக்கின்றது. அன்புமிக்கவர்களே, என்னை தேடி ஒரு தம்பதியர் வந்தார்கள். ஆறு வருடம் குழந்தை இல்லாத, குழந்தை பாக்கியம் இல்லாத அந்த தம்பதியர் வந்து மெடிக்கல் ரிப்போர்ட்டெல்லாம் கொண்டு வந்தாங்க. அந்த மருத்துவ அறிக்கையிலே என்ன சொல்லப்படுகிறது என்றால், இவர்களுக்கு குழந்தைகள் பிறக்காது. ஏனென்றால் இந்த அம்மாவுக்கு கருமுட்டை வளர்ச்சி இல்லை, அவருக்கு அந்த விந்து ப்ராப்ளம், அதாவது அந்த எண்ணிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை. இப்போ ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இருக்குது. அப்போ அவர்கள் வந்தார்கள், என்னோடு அழுதார்கள். ஏனென்றால், ஃபாதர், ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்லி எங்களுடைய வருத்தம் அப்படின்னு சொல்லி அழுதாங்க. அழுத நேரத்திலே நான் ஜெபித்துட்டு அவங்களிடத்துல சொன்னேன், ஒரு இறை வார்த்தை எனக்கு கிடைத்தது. ஏசாயா புத்தகம் அறுபத்தி ஆறு ஒன்பது. அந்த இறைவார்த்தை என்ன அப்படின்னா, பேறுகாலத்தை ஏற்படுத்திய நான் மகப்பேற்றை தடை செய்வேனோ? மகப்பேற்றுக்கு காரணமான நான் கருப்பையை அடைத்து விடுவேனோ என்ற இறைவார்த்தை எனக்கு கிடைத்ததும் நான் அதை அவர்களுக்கு சொன்னேன். சொல்லிட்டு சொன்னேன், இந்த இறைவார்த்தையை திரும்ப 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 ஒருவர் மற்றவருக்காக என்னென்ன ஜெபித்து நீங்கள் இதை திரும்ப திரும்ப இதை தியானியுங்கள், கண்டிப்பாக ஆண்டவரின் அபிஷேகம் கிடைக்கும் என்று சொல்லி அனுப்பினேன்.
நான் சொன்னது போல அவர்களும் செய்தார்கள், தொடர்ந்து அவர்கள் செய்தார்கள். இறுதியாக குழந்தை அவர்கள் கருவுற்று ஒரு அழகான ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார்கள். ஆபிரகாம் நம்பினார், தயங்காமல் நம்பினார். நம்புவது அன்புமிக்கவர்களே சாதாரண விஷயம் அல்ல. நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை, சந்தேகம் இருக்கக்கூடாது. எனக்கு இவ்வளவு கடன் இருக்கு, இந்த கடனிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நினைக்கக்கூடாது. திருமணம் இன்னும் நடைபெறவில்லையே, பிள்ளைகளுக்கு வயசாயிட்டு போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. நோய், பல நோயில் பீடிக்கப்பட்ட எனக்கு நோயிலிருந்து விடுதலை கிடைக்குமா என்று ஏங்குகின்ற மக்களுக்கு விடுதலை உண்டு. நேர்முக தேர்வுக்கு சந்திக்கின்ற மக்கள் கண்டிப்பாக அதில் வெற்றி பெறுவார்களா? வெற்றி உண்டு. வீடு கட்ட லோன் கிடைக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற மக்களுக்கு லோன் கிடைக்கும். கல்லூரியில் இருக்கை கிடைக்குமா, இவ்வளவு பெரிய கல்லூரி, இந்த கல்லூரியில் என்னால் படிக்க முடியுமா என்று ஏங்குகின்ற மக்களுக்கு அது உண்டு. ஏனென்றால் அன்புமிக்கவர்களே, ஒருவர் அந்த நம்பும் போது, அந்த அந்த பிரச்சனையில் நம்பும் போது, அந்த நம்பிக்கை அந்த பிரச்சனைக்குள் சென்று அந்த பிரச்சனையில் கிடைக்கின்ற அந்த அவநம்பிக்கையை விட இந்த நம்பிக்கை உள்ளே சென்று அவநம்பிக்கையை வெளியேற்றுகிறது. அதனால் கடவுளின் ஆசீர் அதிகமாக கிடைக்கின்றது. ஆபிரகாம் எதிர்காலத்தை பற்றி அவருக்கு தெரியாது. எதிர்நோக்க இடமில்லாது தோன்றினாலும் அவர் எதிர்நோக்கினார், தயங்காமல் நம்பினார். ஆபிரகாம் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டார். கடவுள் அதை அவருக்கு நீதியாக கருதினார், கொடுத்தார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. ஆகவே இந்த நாளிலே நம்பிக்கையின் மக்களாக அது எதிர்நோக்கு நடைபெறாது என்று தோன்றினாலும் நம்புகின்ற மக்களாக இது எனக்கு நடக்கும், கண்டிப்பாக கடவுள் எனக்கு அதை நடத்தி தருவார், இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் அபிஷேகம் எனக்கு கிடைக்கும் என்று இந்த நாளை ஆரம்பிப்போம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.